இந்திய தேர்தல் ஆணையம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேதியை அடிப்படையாக கொண்டு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெறும் என அறிவித்து அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆனால் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தமிழ்நாட்டில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் சீராய்வு கொண்டு வந்ததை கண்டித்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் திருவள்ளூரில் நடைபெற்றது. இதனையடுத்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பி வி ரமணா செய்தியாளர்களை சந்தித்தார். ஆளப்போவது யார் என்பதை தீர்மானிக்கும் சக்தியாக விளங்கக்கூடிய வாக்காளர்கள் யாரும் வாக்களிக்க முடியாத நிலை ஏற்படக்கூடாது என்றும், இறந்தவர்கள் பெயரை நீக்கவும் இடம் பெயர்ந்தவர்களின் விவரங்களை மாற்றி அமைக்கவும் ஏதுவாக இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. ஆனால் இந்த திட்டத்தை திமுக எதிர்ப்பது முட்டாள்தனமான செயல் என்றும், இதை வைத்து அரசியல் செய்ய திமுக நினைக்கிறது என்றும் குற்றம் சாட்டினார். மத்திய அரசையும் தேர்தல் ஆணையத்தையும் குறை சொல்லவே திமுகவின் இந்த நிலைப்பாடு என்றும், மத்திய அரசுக்கு எதிராக குற்றங்களை சுமத்தி அதன் மூலம் கட்டமைத்து தேர்தலை மாற்ற முடியுமா என திமுக நினைப்பதாகவும் குற்றம் சாட்டினார். திமுக ஆட்சியில் எந்த நன்மையும் எந்த திட்டங்களும் முறையாக செயல்படுத்தாததால் ஏற்பட்ட தோல்வி பயம் காரணமாகத்தான் திமுக இந்த திட்டத்தை எதிர்ப்பதாகவும் சாடினார். வாக்காளர் பட்டியலில் உள்ள தவறுகளை சுட்டிக்காட்டவே அரசியல் கட்சிகளுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதை சரி செய்ய முயற்சிக்க வேண்டும். ஆளும் கட்சியாக இருந்து கொண்டு அதிகாரிகள் செய்யும் பணிகளை குறை சொல்வது எந்த விதத்தில் நியாயம் என்றும் கேள்வி எழுப்பினார். எங்களை பொறுத்தவரை எண்ணமும் பார்வையும் தவறாக இருப்பதாகத்தான் பார்க்கிறோம் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிக்கும் மேல் வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ஆட்சியில் அமரப்போவது உறுதி என்றும் அவர் தெரிவித்தார்.
சொன்னால் இந்த S I R door to door enumeration, வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து அவர்களுக்கு அந்த படிவங்களை கொடுத்து செய்கின்ற இந்த நடைமுறை நிச்சயமாக வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்தும். அரசியல் கட்சிகளுக்கு, போட்டியாளர்களுக்கு, தேர்தலில் போட்டியிடுகிற அத்தனை பேருக்கும் இது நிச்சயமாக நன்மையான ஒரு விஷயமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அதனால் இது திமுக எதிர்ப்பதை ஒரு முட்டாள்தனமாக முட்டாள்தனமான காரியமாக இதை வைத்து அரசியல் செய்து மத்திய அரசை குறை சொல்வது, அதனை வைத்து அரசியலிலே தேர்தலிலே அறுவடை செய்ய முடியுமா என்று திராவிட முன்னேற்ற கழகம் நினைப்பதாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
ஆறு சதவீதம் வாக்குகள் வந்து வெளிமாநிலத்த வாக்குகள் இருக்கு, இதுதான் தேர்தலில் வெற்றியை தீர்மானிக்கிறது. அதெல்லாம் உள்ள கொண்டு வர மத்திய அரசு முயலுது. இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்னு எதிர்ப்பு தெரிவித்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
அதுதான் தப்புன்ற நான். உங்களுக்கு எல்லா வாய்ப்பும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நவம்பர் நாலாம் தேதி ஆரம்பித்து டிசம்பர் நாலாம் தேதி வரையும் இந்த டோர் டு டோர் எனுமரேஷன் சேர்ப்பு படிவம் கொடுக்கப்படுகிறது. அதன் பிறகு டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது. வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்ட பிறகு நம்முடைய மறுப்பு, அப்ஜெக்ஷன், உரிமை கோரல் இதை பற்றிலாம் சொல்வதற்கு மீண்டும் ஒரு காலம் கொடுக்கப்படுகிறது. அந்த காலத்தில் மறுபடியும் நம்ம பிஎல்ஏ டூ என்ற ஒன்றை அரசியல் இயக்கம் சார்பாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மூலமாக நம்ம அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம். சேர்த்தாலும் தப்பாக சேர்த்தாலும் அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம், தப்பாக விடுபட்டாலும் அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம். இதெல்லாம் முடிந்த பிறகு மீண்டும் வந்து அந்த இறுதி வாக்காளர் பட்டியல் வரும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து அதுக்கு சேர்ப்பதற்கு படிவம் ஆறு கொடுத்து சேர்க்கலாம், படிவம் ஏழு கொடுத்து நீக்கலாம். எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அதையெல்லாம் பயன்படுத்தாமல் அரசியல் கட்சியை வைத்துக்கொண்டு, உங்கள் பிஎல்ஏ டூவை வைத்துக்கொண்டு, உங்கள் வழக்கறிஞர் அணியை வைத்துக்கொண்டு, இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே ஏஇஆர்ஓ, இஆர்ஓ, இஆர்ஓக்கு மேலே டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் மாவட்ட ஆட்சியர், அதுக்கு மேலே தேர்தல் ஆணையம், அதுக்கு மேலே நீதிமன்றம், இப்படி பல வழிமுறையிலிருந்து அதையெல்லாம் க பயன்படுத்தாமல் நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் என்பது செய்வது நிச்சயமாக அரசியல் மத்திய அரசை குறை சொல்வதற்காக நீங்கள் செய்கிறீர்கள். உங்களுடைய அரசு அலுவலர்கள் தான் இந்த பணியை செய்கிறாங்க. நீங்கள் தான் இன்றைக்கு ஆட்சியாளர்கள். இதை கூட புரிந்து கொள்ளாமல் மக்களை ஏமாற்றுவதற்கு திசை திருப்பும் முயற்சியாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம்.
இல்ல, இப்ப இப்ப வந்து திமுக தலைமையில இப்ப இன்ன- இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு.
பிஎல்ஓக்கு முறையா பயிற்சி அளி
அவங்க தோல்வி பயத்தால இதை செய்யறாங்கன்ற மாதிரி நீங்க எதிர்பா இது நினைக்கிறீங்களா?
எல்லாமே தான் ஒரு அதாவது இது மத்திய அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாக இதை சொல்லி அதை கட்டமைத்து அதன் அடிப்படையில் தேர்தலை வந்து மாற்ற முடியுமா என்று நினைக்கிறார்கள். ஒன்று. ரெண்டு வந்து தோல்வி பயம். மூணு வந்து இன்றைக்கு இந்த தேர்தலில் வந்து அவர்களுக்கு சொல்வதற்கு எந்த சாதனையும் கிடையாது. நான்கரை ஆண்டுகளில் தோல்வியடைந்த அரசாங்கமாக இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இது மத்திய அரசை குறை சொல்வதற்கு ஒவ்வொரு நிகழ்வையும் அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார். இந்த எஸ்ஐஆரையும் அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்று தான் நாங்கள் பார்க்கிறோம்.
இல்ல, எலெக்ஷனுக்கு நாலு மாசம் தான் இருக்கு அறிவிப்பு வெளியீடு. ஆஹ் அவசர அவசரமா, அதாவது தேவையான பயிற்சிகள் அளிக்கப்படாம தேர்தல் தேர்தல் ஆணையத்தின் பிஎல்ஏக்கள் நியமிக்கப்பட்டு ம- சீக்கிரமா இந்த அவசரமான நடைமுறை எதுக்கு, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நடத்தணும்ன்றது தான் அவங்களோட கோரிக்கையா இருக்குது.
சி சொல்லு இல்லை சி எலெக்ஷன் முடிஞ்சுக்கிட்டு எப்படிங்க நடத்த முடியும்?
ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
எலெக்ஷன் நடக்கும்போது வாக்காளர் பட்டியல் சரியாக இருந்தால் தான் அந்த தேர்தல் சரியான தேர்தலாக இருக்கும்.
இல்ல, இதுக்கான கால அவகாசம்.
தேர்தலுக்கான கால அவகாசத்துக்கு தான் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே டெலிகேட் பண்ணி பணியை பிரித்து தான் கொடுக்கப்படுறது. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருக்காரா, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஒரு தொகுதிக்கு ஒரு இஆர்ஓ இருக்கார், ஆர்டிஓ ஆர் அந்த ஆஃபீஸர் இருக்கார். ஆர்டிஓ கீழே ஏஇஆர்ஓ மூணு பேர் இருக்காங்க. திருவள்ளூருக்கு வந்து திருவள்ளூர் தாசில்தார் இருக்கார், திருவள்ளூர் முனிசிபாலிட்டி கமிஷனர் இருக்கார், திருத்தணி தாசில்தார் இருக்காங்க. மூணு அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க ஒரு ஒரு அதிகாரிக்கு நூறு நூறு பூத்து பிரித்து கொடுக்குறாங்க. அந்த நூறு பூத்துக்கு நூறு பிஎல்ஓ இருக்காங்க. அதில் தனித்தனி இடங்களில் குற்றச்சாட்டுகளோ கம்ப்ளைண்ட்டுகளோ தவறுகளோ இருந்தால் சுட்டி காட்டுறது எங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை சொல்லி சரி பண்ணணும். இது எல்லாமே சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை. அதில் குறை சொல்ல என்பதற்காக இந்த முறையை திமுக கையாள்வதாக, இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கையாள்வதாக நாங்கள் பார்க்கிறோம். அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் தான் முதலமைச்சர், நீங்கள் தான் எம்எல்ஏக்கள் இருக்கீங்க, நீங்கள் தான் வந்து ஆளுங்கட்சி, உங்கள் அதிகாரிகள் தான் இங்கே போட்டிருக்கீங்க. இதை மீறி எப்படி தவறு நடக்க முடியும்? அதில் உங்களுடைய எண்ணம், பார்வை அத்தனையும் மொத்தம் தவறாக இருப்பதாக நாங்கள் பார்க்கிறோம்.
விண்ணப்பத்துல குளறுபடி இருக்கிறதா சொல்றாரு. அதாவது முதலமைச்சரே அதை குற்றம் சாட்டுறாரு. அது குறிப்பா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லும்போது உறவு முறை அப்படின்னு கேக்குறாங்க. அது உறவு முறைனா மனைவியா கணவனா மகனா அப்படின்றத எதுவுமே சரியா குறிப்பிடல. உறவு முறைனா யார் அந்த விண்ணப்பத்துல பூர்த்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐயத்தை அவர் எழுப்புறாரு. சோ இந்த மாதிரி விண்ணப்பத்துல பல குற குளறுபடிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
இது ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மெட்டுங்க, இந்தியா ஃபுல்லாக ஒரே ஃபார்மெட்டு, அதை தமிழாக்கம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்ட்டாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாக்காளர் பட்டியலில் அந்த எஸ்ஐஆர் கேரி அவுட் பண்ணும்போது திமுக தான் அன்றைக்கி மத்திய அரசில் கூட்டணி இருந்தாங்க, இவங்க மத்திய அமைச்சர்லாம் இருந்தாங்க. அன்றைக்கி எஸ்ஐஆர் கேரி அவுட் பண்ணது இவங்க ஆட்சியில் இருக்கும்போது தான், மத்திய அமைச்சரில் திமுக இருந்தபோது, வாஜ்பாய் அரசாங்கம் இருக்கும்போது தான் அந்த எஸ்ஐஆர் கேரி அவுட் பண்ணாங்க. அன்றைக்கி அது சரின்னும் போது இன்றைக்கி தவறுன்னு சொல்லும்போது அது இரட்டை நிலைப்பாடாக இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த உறவு முறைன்றது வந்து ஃபஸ்ட்டு ஆப்ஷன் எல்லாருக்கும் சொல்கிறாங்க. அதில் உறவின் முறை ஜெனரலைஸாக போட்டிருக்கு. நம்மளுக்கே சொல்கிறாங்க, நாங்கள் மீட்டிங் போகிறோம், கலெக்டர் சொல்கிறாரு, நாங்கள் எங்களுடைய பிஎல்ஏ டூக்கெலாம் சொல்லித்தரோம், நீங்கள் வந்து அதில் உறவின் முறைன்னு போடுறத வந்து உங்கள் அப்பா ஓட்டு இருந்தால் உங்கள் அப்பா ஓட்டு ரெஃபர் பண்ணுங்கள், அம்மா ஓட்டு இருந்தால் பண்ணுங்கள், அண்ணன் தங்கச்சி உறவினர் எந்த உறவினர் இருந்தாலும் பண்ணுங்கள், இந்த அந்த வரிசை என்ன போட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஆவணமும் கொடுக்க தேவையில்லை. எந்த அந்த அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் வரிசை என்ன போட்டால் எந்த ரெஃபரன்ஸும் கொடுக்க தேவையில்லை, எந்த ஆவணமும் கொடுக்க தேவையில்லை, நீங்கள் ஃபில்லப் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுத்தா போதும். அதே போல் அது ரெண்டாயிரத்தி ரெண்டில் தமிழ்நாட்டில் எங்கே வாக்காளராக இருந்தாலும் அந்த வரிசை என்ன கொடுத்தா போதும். இதையெல்லாம் எங்கள் பிஎல்ஏ டூக்கு சொல்லித்தரோம். எல்லாமே ரொம்ப சிம்பிளிஃபைடு எளிதான ப்ரொசீஜராக தான் நாங்கள் பார்க்குறோம். இதை சும்மா குறை சொல்லணும் குற்றம் சொல்லணுன்றதுக்காக இன்றைய முதலமைச்சர் இப்படி சொல்வதாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
ஆனா இப்போ வாக்காளர்கள் வந்து ஆஹ், நிறைய வாக்காளர்கள் என்ன சொல்றாங்க, இது வரவேற்கத்தக்கதுன்னு சொல்றாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இறந்த வாக்காளர்கள் நீக்கப்படுறாங்க, இந்த ஊர்ல இருக்கிறவங்க அடுத்த ஊர்ல ரெண்டு ஓட்டு இருக்கிறவங்க எல்லாம் இப்ப நீக்கப்படுறவங்க கண்டிப்பா. அதே சமயம் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஓட்டு ஐடியில இருக்கக்கூடிய நம்பர் வந்து இதுல பதியப்பட்டாலே உங்க லிஸ்ட் வந்துரும்னு சொல்றாங்க. ஆனா ஆஹ், கட்சி தலைவர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாங்கன்னா, ஃபார்ம் தான் கொடுப்போம், ஃபர்ஸ்ட் இந்த லிஸ்ட் கம்ப்யூட்டர்ல இல்ல அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு குளறுபடியை ஏற்படுத்தியிருக்காங்க. எல்லாருமே என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இல்லவே இல்லை, கம்ப்யூட்டர்ல பேரே இல்லை, செக் பண்ண.
பேர் இல்லைன்றீங்களா? இல்லை, அதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ இப்போ வந்து இப்போ அந்த வாக்காளர் பட்டியல் தேர்தல் ஆணையம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அன்றைக்கி வாக்காளர் பட்டியல் யார் யார் பேர் இருந்ததோ ஒரு பூத்துக்கு தொள்ளாயிரம் பேர் இருந்ததுன்னா தொள்ளாயிரம் பேருக்கும் படிவம் கொடுக்குறாங்க. இன்றைக்கி அந்த தொள்ளாயிரம் பேர் டெத்து இருந்தால் படிவம் வராது, வீட்டில் இல்லைன்னா படிவம் வராது, ஆள் இல்லைன்னா படிவம் வராது, இல்லை வெளியூர் மாறி போயிட்டால் படிவம் வராது. இது மற்ற எல்லாருக்கும் படிவம் கிடைக்கும். நாங்கள் ஊர் ஊராக போய் பார்க்கும்போது ஆறுநூறு ஓட்டு இருக்க பூத்தில் முந்நூற்றம்பது ஓட்டு நானூறு ஓட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு இருபது ஓட்டு டெத் இருக்குது, இருபது அஞ்சு ஓட்டு டபுள் என்ட்ரி இருக்குது, ஒரு இருபது ஓட்டு ஷிஃப்டட் இருக்குது. பேலன்ஸ் ஓட்டு அவங்க வச்சுருக்காங்க, அவங்க எதிர்பார்க்குறாங்க, வந்தோடனே கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இந்த பத்து ஒரு வாரத்தில் நாங்கள் பார்த்த விஷயத்தை நான் சொல்கிறேன்.
சார், இன்னைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆர் எஸ் பாரதி அவர் பேசும்போது தமிழகத்துக்கு ஒரு பெரிய அப இது அபாயத்தை எதிர்கொண்டிருக்குது. ஏப்ரல் மாதம் தேர்தலை நாங்கள் நடத்த விட மாட்டோம். மெக்கா மதீனா புனித பயணம் செல்லக்கூடிய காலமாக இருக்கிறதுனால அதுக்கு நாங்கள் எதிர்த்து குரல் கொடுப்போம், வழக்கு தொடர்புன்றாரு.
அதுக்கு
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதுக்கு வந்து இவங்க என்ன பண்ணணும்னா தேர்தலை திமுக வந்து புறக்கணிக்கணும். ஏன்னா வந்து அவங்க தோற்று போகிற நிலைமை வருதுனால இப்படி பேசுகிறாங்க தான் நான் நினைக்கிறேன். அப்படின்னா அவங்க தைரியம் இருந்தால் புறக்கணிப்பு என்று சொல்ல வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகம்.
நான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஒரு நாளைக்கு காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ள நூறு பொய் சொன்னால்தான் அவருக்கு தூக்கமே வராதுன்னு சொல்லி ஆர் எஸ் பாரதி குற்றம் சாட்டிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஆர்எஸ் பாரதி வந்து இன்னைக்கு சொன்னாரா?
ஆமாம்.
அதாவது அவர் வந்து ஆட்சியாளருக்கு எதிர்ப்பாக சொல்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நடக்கிற விஷயங்களை இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் சொல்கிறத வந்து அவர் வந்து டிஃபெண்ட் பண்ண முடியல. அதுக்காக அதை பொய்ன்னு சொல்லிடுறார் ஒரே வார்த்தையில். அது நீ நீங்கள் கவர்மெண்ட்டில் இருக்கீங்க, நீங்கள் ஆட்சியாளர்கள் என்னன்றதை ஆய்வு செய்து அது என்ன தவறு இருக்குது அதை சரி பண்ணணும்னு சொல்லணும். நீங்கள் போய் அங்கே நீங்கள் சேமித்து வைத்த நெல்லை நீங்கள் வாங்கின ப்ரொக்யூர்மெண்ட் பண்ண நெல்லில் வந்து முளைச்சி போச்சு பயிருன்னு எங்கள் பொதுச் செயலாளர் போகிறாங்க. அதன் பிறகு போய் துணை முதல்வர் போய் அப்படி நடக்கவே இல்லைன்னு சொல்கிறாரு. கொஞ்சோண்டு முளைச்சிதுன்னு அவங்க அமைச்சர் சொல்கிறாரு. இதனை நீங்கள் நடந்துட்டு இருக்கு. இது ஒரு சின்ன உதாரணம். இது போல் எல்லா விஷயங்களையும் அவங்க அப்படி தான் தவறுதலாக அவர்கள் தான் பேசிக் கொண்டிருக்கிறாங்க.
ஆனால் டெல்லியில குண்டு வெடிப்புல பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கறதுக்கு இருபது நிமிஷத்துல அமித்ஷா எப்படி மருத்துவமனைக்கு வந்தாரு அப்படின்ற மாதிரி செந்தில் பாலாஜி மீன் பண்ணி கேட்குற மாதிரி கேட்குறாரு.
அதிமுக கூட்டணியில
இதை பத்தி உங்களோட கருத்து?
யார் கேட்குறது?
ஆர்எஸ் பாரதி
ஆர் எஸ் பாரதி கேட்கிறாரு.
இல்ல, கரூர் சம்பவத்துல ஆஹ் செந்தில் பாலாஜி முப்பது நிமிஷத்துல அந்த சம்பவ இடத்துக்கு வந்தது எப்படி அப்படின்னு அதிமுக கேள்வி எழுப்பியிருந்தாங்க.
இன்னைக்கு கரூர்.
ஆனா இருபது நிமிஷத்துல குண்டு எடுப்பு குண்டு வெடிப்பு விஷய இடத்துக்கு நேரடியா அமித்ஷா வந்திருக்காரு, அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை விமர்சனம் நீங்க பண்ணுவீங்களா?
இதை நயினார் நாகேந்திரனும் கேட்டாரு, எடப்பாடியும் கேட்டாரு. இப்போ இதுக்கு பதில் சொல்லுவாங்களா? மக்கள் தான் இதை பதில் சொல்லணும்னு சொல்றாரு. குற்றச்சாட்டா.
இல்லை, அதாவது இது இது ஒப்பிடுதலே தவறுதலான விஷயம். அந்த விஷயத்தில் அந்த நபருடைய பேக்ரவுண்ட் என்னன்னு பார்க்கணும். சொல்ல குற்றம் சாட்டப்பட்ட நபர் கரூர் இன்சிடென்ட் அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவருடைய வரலாறு என்ன, அவருடைய செயல்பாடுகள் என்ன, அவருடைய ஒவ்வொரு கட்சியிலையும் அவர் மாறுகின்ற எண்ணம் என்னன்னு பார்க்கணும். இப்போ உள்துறை அமைச்சரை பொறுத்தவரை அவர் அப்படி கட்சி மாறினவர்னு சொல்ல முடியாது. அவர் வந்து அங்கே டெல்லியில் இருக்கிறாரு, இன்சிடென்ட் நடக்குது, உடனே போகிறாரு. இது ஒரு தவறுதலான பொய்யான குற்றச்சாட்டாக தான் நான் பார்க்குறேன்.
இல்ல, அந்த
இதை தானே நாங்கள் செஞ்சோம், அப்ப எங்க மீது இவ்வளவு விமர்சனம் வருது. இப்ப அவர் மட்டும் எப்படி டுவெண்ட்டி மினிட்ஸ்ல
இல்லை, அப்படி தான் வருங்க. இன்னொன்று
உள்துறை
போனாருன்னு கேக்குறேன்.
இப்போ இப்போ இதில் ஒரே ஒரு சிம்பிளான விஷயம், இதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியது அவர் உள்துறை அமைச்சர் சொல்வார், நம்பர் ஒன்.
அமைச்சருக்கு வேற வேலையே இல்லையான்னு கேக்குறாரு.
நம்பர் டூ, என்னுடைய பார்வை என்னடான்னா இவருடைய வரலாறு என்ன, அவருடைய வரலாறு என்னன்னு பார்க்கணும். அதனால் இது இது அது ஒப்பிடுதலே கூடாது. அங்கே எப்படி போனார்னா அவர் எங்கே இருந்தார், எப்படி போனார்னு எனக்கு தெரியாது. அவர் தான் சொல்லணும். அவர் என்னை பொறுத்தவரையிலும் அந்த அரசாங்கம், அந்த ஆட்சியாளர்கள் வெகு வெகு விரைவாக நடவடிக்கை தான் பா பார்க்கிறேன் நான். இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்தவரையிலும் இந்த இந்த நபருடைய இந்த இங்கே குற்றம் சாட்டப்பட்ட நபருடைய பின்புலம் வரலாறு அதை தான் பார்க்கணும்.
அதிமுக கூட்டணியில பாஜக இருக்கு, அப்போ பாஜக தான் வெளிமாநில ஓட்டர்ஸ் சேர்த்தா இந்த எஸ்ஐஆர்ல
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
சேர்க்கவே முடியாது சார். வெளிமாநில
அதிமுக கூட்டணிக்கு சாதகமா ஓட்டு வரும்ன்றதுனால நீங்க அதுக்கு
இல்லை, யாருமே தவறுதலாக ஓட்டை சேர்க்க முடியாது. அதுக்கு தான் உங்கள் பிஎல்ஏ டூ வச்சிருக்கீங்க. உங்களுக்கு கட்சி நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்கள் பிஎல்ஏ டூ அந்த பூத்தில் போய் வெளி மாநில வாக்காளர் சேர்த்தா நீங்கள் போய் அப்ஜெக்ட் பண்ணுங்கள். அதுக்கு தானே பிஎல்ஏ டூ கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அது முடியலன்னா அப்போ உங்கள் நிர்வாகம் சரியில்லையா இல்லை நீங்கள் சரியில்லைன்னா நீங்கள் தான் பார்க்கணும்.
இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அறுதி பெரும்பான்மை பெற்று முதலமைச்சராக தமிழ்நாட்டிலே பதவியேற்றார்.
இரநூறு சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றாரு ஆர் எஸ் பாரதி. அதிமுகவோட கவுண்டிங் நம்பர்ஸ் என்ன?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று அடுத்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடியார் முதலமைச்சராக அமர்வார். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகேண்ணா.
ஓகே. திருவள்ளூர்ல அதிமுக வந்து எவ்வளவு வாக்கு?
இப்போ நானூறு ஆகிட்டோம். திருவள்ளூர்ல
திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தளவு பத்து தொகுதிகள் அடங்கியிருக்கு. இந்த பத்து தொகுதிகளில் எல்லாமே அதிமுக ஜெயிக்குமா எப்படி சொல்லுங்க?
அனைத்தும் அதிமுகவை வெற்றி பெற்று அபார வெற்றி.
ஆனா இப்ப அதிமுக முக்கியமான தலைவர்களால வேற ஒரு கட்சியில
விட்டுரு, விட்டுரு. சொல்லிட்டாரு.
அதிமுக வந்து
அதிமுக
உடஞ்சி கிடக்குன்றாரு.
உடனே இந்த கட்சி
எங்கெங்க உடஞ்சி கிடக்குது? அதெல்லாம் சும்மா இது வந்து நீங்கள் மீடியா தான் உடஞ்சி கிடக்குது, உடஞ்சி கிடக்குது, உடஞ்சி. இப்போ இன்னைக்கு திமுக வந்து அங்கே ரோடு மக்களே போக முடியாத அளவுக்கு அந்த ஆர்ப்பாட்டத்தில் மிகப்பெரிய அசௌகரியம் ஏற்பட்டதுன்னு நம்ம இது மாதிரி பேசியிருந்தோம். அதை பற்றி நியூஸ் போடுங்க. அண்ணா திமுகவில் உடஞ்சிது உடஞ்சிது ஒன்றும் உடையவே இல்லை, கரெக்டாக இருக்குது. எடப்பாடியார் முதலமைச்சர் அவர், அண்ணா திமுகவுடைய தொண்டர்கள் பர்ஃபெக்டாக இருக்காங்க, கரெக்டாக இருக்காங்க. அண்ணா திமுக ரெட்டை இல்லை, அதிமுக இயக்கம்.
பிரிஞ்சவங்களாம் வந்து சேருவாங்க.
இல்லை, அது வந்து சேருவாங்க. சேரு கட்சி மிகப்பெரிய விஷயங்க. கட்சியுடைய தலைமை கட்சி இதுதான் பெருசு. இதில் நிறைய பேர் வருவாங்க போவாங்க, அதெல்லாம் கணக்கு கிடையாது.
அவர் எப்படி கேட்கறாருன்னா, டிடிவி தினகரன் நாள்தோறும் ஒவ்வொரு அறிக்கையை வந்து
அவர் சுயநலா சுயநலா
பண்ணியே வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த டிடிவி தினகரன் வந்து ஒரு தோல்வி அடைந்த அரசியல்வாதி, முடிஞ்சு போச்சு அவங்க கதை. இப்போ ஏதோ மீடியா அட்டென்ஷனுக்காக இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. நாங்கள் பார்க்குறோம்.
பாஜக கூட்டணியா இருக்கீங்களா? பாஜக கூட கூட்டணியா இருக்கீங்க, அது வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு கேட்கிறேன்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி தமிழ்நாட்டில் மாபெரும் வெற்றி பெறும். இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி பிஜேபி நாங்கள் இருக்கிறோம். இந்த கூட்டணி இந்த கூட்டணி வெற்றி பெறும். இதில் எந்த வித மாற்றுக்கிறது கிடையாது. நீங்கள் இதை மாற்றி மாற்றி எப்படி கேட்டாலும் அதே பதில் தான்.
விண்ணப்ப படிவங்கள் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து அரசு ஊழியர்கள் தான் விண்ணப்ப படிவம் தரணும். ஆனால் திமுக சேர்ந்தவங்க தான் வந்து நிறைய கிராமத்து நிறைய டவுன்ல எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா திமுக ஆளுங்க வச்சுருந்தா வந்து விண்ணப்ப படிவமே தராங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் நாங்கள் வந்து எங்களுடைய பிஎல்ஓ பிஎல்ஏ டூக்கள் வந்து எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்காங்க, பார்க்குற கூட போகிறாங்க. ஒரு சில இடங்களில் நீங்கள் சொல்கிற மாதிரி நட தவறு தவறுகள் இருந்தால் உடனடியாக எங்கள் கவனத்துக்கு வருது, உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்துக்கு கொண்டு போகிறோம்.
செஞ்சி பணம் பார்க்கறதோட அது மாதிரி ஒரு இஷ்யூ வந்தது. உடனடியாக நாங்கள் கலெக்டருக்கு சொன்னோம், ஆர்டிஓக்கு சொன்னோம். உடனடியாக அவங்க வந்து ஆர்டிஓ ஸ்பாட்டுக்கு போயிட்டு அந்த படிவங்கள்லாம் பிஎல்ஓக்கள் மூலமாக நேரடியாக விநியோகித்து உறுதி செய்தார்கள்.
போதுமான விண்ணப்ப படிவங்கள் இல்லை அப்படின்றதான் குற்றச்சாட்டு.
இல்லை இல்லை விண்ணப்ப படிவங்கள் அவங்க ஃபேஸ்டு மேனரில் தராங்க. தொள்ளாயிரம் ஃபார்ம் இருக்குன்னா மொத்தத்தில் முதல் நாள் முந்நூறு கொடுத்தாங்க, அப்புறம் முந்நூறு கொடுத்தாங்க. பேலன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு வந்துன்னு தான் இருக்குது. அதில் வந்து ஒன்றும் ஏன்னா இவங்க இது இதையே கொடுப்பது கஷ்டப்படுறாங்க.
மற்ற மற்ற
இப்போ
பிஎல்ஓல நம்பர் கொடுத்துக்கிறாங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணா வேற யாரோ பேசுறாங்க, எனக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாதுன்றாங்க.
இந்த பிஎல்ஓ ஃபார்ம்
ஆ அந்த மாதிரி ஒரு சில குறைபாடுகள் இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணணும்.
இப்போ மற்ற மா மற்ற மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே பிஎல்ஓ ஃபார்ம்ல இருபது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் கூட தாண்டலை.
மாவட்ட நிர்வாகம் அதெல்லாம் சரி பண்ணணும்.
ஆனா நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்து நாற்பத்தி ஏழு சதவீதத்துக்கு மேல போயிட்டாங்க. இது முறையா நடக்குதா இல்ல இதுல ஏதாவது முறைகேடு நடக்க வாய்ப்பு?
இல்லை இல்லை இல்லை, இப்போ கொடுக்கறதுல ஒன்றும் தவறு நடக்காதுங்க. இப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு படிவம் கொடுக்குறாங்க. இப்போ இப்போ எல்லாத்துக்கும் மேலே இந்த வீட்டில் கொடுக்கப்பட்ட படிவங்கள் கொடுத்து அதை ஃபில்லப் ஆகி வரும்போது ஒரு ஸ்டெப்பு ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய ரெண்டாயிரத்தி ரெண்டு டேட்டா பிரகாரம் முப்பத்தெட்டு சதவீதம் திருவள்ளூர் தொகுதியில் மேட்சிங் இருக்குது. இப்போ இருக்கிற பட்டியலுக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியலுக்கும் மேட்சிங் ஆல்ரெடி இருக்குது. ஸோ பேலன்ஸ் இருக்கிற அறுபத்தி ரெண்டு சதவீதம் தான் மேட்ச் பண்ணணும். அதை வந்து ஆவணங்கள் கொடுத்து மேட்ச் பண்ணணும். நாற்பத்தாறு சதவீதம் கும்மிடி பூண்டியில் மேட்ச் ஆகுதுன்னு கலெக்டர் சொல்கிறாரு. பேலன்ஸ் ஐம்பத்தாறு பர்சன்ட் மேட்ச் பண்ணணும். இந்த நாற்பத்தி நாலுலேயே வேறு ஏதாவது தவறுகள் இருந்தால் அதை சரி பண்ணணும். அந்த ப்ராசஸ் தான் நடக்குது இப்போ. அதை செய்கிறது தான். இப்போ வரைவு வாக்காளர் பட்டியல் வந்ததுன்னா ஒரு கிளாரிட்டி தெளிவு வரும். அந்த வரைவு வாக்காளர் பட்டியலை பார்த்து நம்ம அதில் இருக்கிற விஷயம் சரி பண்ணணும். அடுத்தது இறுதி வாக்காளர் பட்டியல் வரணும். இறுதி வாக்காளர் பட்டியல் வந்த பிறகு நமக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்கணும்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.